Hi friends, welcome to Kurinji dot com. இந்த சம்மர் டைமில் உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய, அதே சமயம் கிச்சனில் ரொம்ப நாள் நின்று கஷ்டப்படாமல் இன்ஸ்டண்ட்டாக செய்கிற மாதிரி ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நான் சேர்க்கிற அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேருக்கு தாராளமாக செய்யலாம். நான் ஒரு சின்ன கப்பால் அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு, அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை, இது ரெண்டையுமே நல்லா தண்ணி விட்டு அலசிட்டு தண்ணி விட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. இப்போ அது கூட அதே கப்பால் ஒரு கால் கப் அளவுக்கு பச்சரிசி, இது வந்து நல்ல மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கும், அதுக்காக அதையும் தண்ணி விட்டு அலசிட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்கிறதா இருந்தால் நைட்டே கூட ஊற வச்சுருங்க. அதே மாதிரி நீங்கள் நைட்டு டின்னருக்கு ரெடி பண்ணுறதா இருந்தால் மதியம் ஊற வச்சா கூட உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ ஊறி இருக்கிற எல்லாத்தையுமே தண்ணியை வடிச்சிட்டு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் அரிசியை சேர்த்துட்டு நல்லா அடிச்சுக்குங்க. ஏன்னா பருப்பு வந்து சீக்கிரம் அரைப்பட்டுடும், அரிசி வந்து கொஞ்சம் அரைப்பட டைம் எடுக்கும். அதனால் ஃபஸ்ட்டு அரிசியை போட்டு நல்லா அடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த சம்மர் டைமுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி பச்சை பயிரை நம்ம அதிகமாக சேர்த்துக்கும் போது உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு உணவாகவும் இருக்கும். அதே சமயம் இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபியாகவும் இருக்குங்க. இப்போ கடைசியாக இது கூட ஊற வச்சிருக்கக்கூடிய பச்சை பயிரும் அதே மாதிரி வேர்க்கடலையும் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், மூணு வரமிளகாய், நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பும் சேர்த்துட்டு இது நல்லா வந்து உங்களுக்கு இதை அடையாக ஊற்றி எடுக்க போகிறீங்கன்னா கொஞ்சம் கொரு கொருன்னு அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி தோசையாக ஊற்ற போகிறேன், அதனால் கொஞ்சம் நல்லாவே அரைச்சிட்டேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு அலம்பி விட்டுக்கலாம். இந்த ஒரு மாவை நீங்கள் ரெடி பண்ணிட்டா போதும். நீங்கள் இதை அடை தோசை மாதிரி ஊற்றி கொடுக்கலாம், அல்லது குழிப்பணியார சட்டியில் குழிப்பணியாரமாக ஊற்றி எடுக்கலாம். இந்த மாவு வந்து நம்ம அரைச்சி புளிக்க வைக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க, உடனே ஊற்றி கொடுக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக செய்தாலுமே டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ அவ்வளோ நல்லது. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஊற்றி எடுக்கும்போது இதுக்கு மேலே வந்து போட்டு எடுக்கிறதுக்காக கொஞ்சம் நல்ல கேரட்டும் வெங்காயமும் துருவி எடுத்துக்குங்க. வெங்காயம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பொடி பொடியாக அரிய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தோசை தவாக்கு அடு அடுப்பில் வச்சுருக்கேன். கல் நல்லா சூடானதும் இதில் வந்து நம்ம தோசையாக ஊற்றிக்கலாம். நீங்கள் இதை ஊத்தப்பம் மாதிரி கூட ஊற்றி கொடுக்கலாம். அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குங்க, நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வேர்க்கடலையும் அந்த பச்சை பயிரும் பார்த்திங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா மெலிசாக ஊற்றிட்டு இதுக்கு மேலே துருவி வச்சுருக்கக்கூடிய கேரட்டும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிதமான தீயில வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வேக வச்சோம்னா நல்ல மொறு மொறுன்னு வரும். அந்த பச்சை பரு பச்சரிசி சேர்த்தோம் இல்லைங்களா நம்ம, அது நல்லா வந்து கிறிஸ்பினஸ் கொடுக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ குழந்தைங்களுக்கு இப்படி செய்து கொடுத்தா அவங்க விரும்பலை அப்படின்னா நீங்கள் இதை வந்து எண்ணெயில் கூட ஊற்றி எடுத்து கொடுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது நல்லா வேகட்டும்.
இப்போ நல்லா வெந்திருக்கு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். எவ்வளோ கிறிஸ்பியாக வரும்னு பாருங்கள். அவ்வளோ நைஸாகவும் வரும் இந்த தோசை இடுறதுக்கு. நம்ம சூப்பரான சுவையான நம்மளோட டிஃபன் ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷே எதுவுமே தேவைப்படாது. இது அப்படியே சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் இது கூட வந்து ஒரு கார சட்னியோடு சர்வ் பண்ணும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை இந்த சம்மர் டைமில் டை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு டிஃபன் ரெசிபியாகவும் இருக்கும். அதே சமயம் எப்பயும் ஒரே மாதிரி தோசை இட்லின்னு இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது வீட்டில் இருக்கவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.